இறைவனால் படைக்கப்பட்ட இந்த வாயில்லாத நாய் ஜீவன்களுக்காக குரல் கொடுக்கும் கூட்டங்கள் எப்போதும் ஓங்கியே இருக்கும். விலங்குகள் ஒருபோதும் போலியான அன்பை வெளிப்படுத்துவது இல்லை.
என்னது?
போலியான மனிதர்கள் போலியான அன்பை வெளிப்படுத்துவார்கள். அவர்களுடைய அன்பில் உண்மை இருக்காது. ஆனால் இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு மனிதர்களைப் போல நடிக்கத் தெரியாது.
என்னது ஊத்துதே?
நன்றிக்கு பெயர் போன விலங்கினங்களாக பார்க்கப்படுகின்ற இந்த வாயில்லாத வீடற்ற நாய் ஜீவன்களுக்கு ஒருவேளையாவது நம்மால் இயன்றவரை உணவளிப்போம். உணவளிக்கும் அந்த நல்ல செயலை, சேவையை நமது பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். இந்த நட்பண்பானது நமது பிள்ளைகளை ஓங்கி தழைக்கச் செய்யும்.
ரொம்ப நேரமாக சத்தம் கேட்குது பாருங்க, கூப்பிட்டுட்டு இருக்கிறா பாருங்க. நான் கண்டுக்கல, நான் வந்துட்டேனா? ஆ, என்னது? என்ன சவுண்டு? என்ன சவுண்டு? என்ன சவுண்டுன்னு கேட்டேன். என்ன சத்தம் பார்த்தீங்களா? அவ சீச்சி இங்கே இருக்கு. என்ன சத்தம்? என்ன சத்தம்? கூப்பிடுவியா நீ வந்து? நீ வந்து கூப்பிடுவியா? நீ வந்து கூப்பிடுவியா? ஃபர்ஸ்ட் வேலை செய்ய விடுறியா? நீ வந்து என்ன ஒரு அதிகாரமா, நீ என்ன ஒரு அதிகாரமா நீ கூப்பிடுற ஒரு சாமர்த்தியம், சவுண்ட் விட்டு கூப்பிடுற, விசிலெல்லாம் பறக்குது, விசில் பறக்குது. எதுக்குமா? யாரும்மா நீ? எதுக்குமா என்ன கூப்பிடுற? எதுக்குமா என்ன கூப்பிடுற? தங்க மெட்டு, தங்க மொட்டு என்ன எதுக்கு கூப்பிடுது? என்ன எதுக்கு கூப்பிட்டுச்சுது? அதானே அதானே அம்மா வேணும். போ, வா வா. ஐயோ, என்னோட டப்பா எங்கே போச்சு சாமி? நேற்று இங்கே வச்சுட்டு போனேன் அம்மா. நேற்று சாப்பாடு வச்சுட்டு போனேன். டப்பா எப்படி நொறுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த குட்டி குட்டி பசங்க தான் கொண்டாந்து ஓட்டுச்சுங்களா என்னன்னு தெரியல. என் டப்பா தூக்கி இங்கே வீசி வச்சிருக்குது. டப்பா காணான்னு தேடுனா நொறுக்கி வச்சிருக்குதுங்க. அது சண்டை பாரு. எங்கம்மா எனக்கு கொடுக்குறோம், உனக்கு என்ன போச்சுன்னு கேட்குறா வரவா. ஆ வாம்மா வாம்மா, உனக்கும் தரவா. சரி வா வா. சண்டை யாரையும் வர விட மாட்டாளாமா குட்டி ஜிம்மி. நான் மட்டும் அவளுக்கு மட்டும் தான் கொடுக்கணுமாமா. என்ன லொல்லு. எங்க டப்பா?
அடுத்த ரவுண்டு அப்பா வீடு அதுக்கு மேல போட்டு விடுங்க பார்க்கலாம்.
ஆ,
அடுத்த ரவுண்டுக்கு அவங்க அப்பா அவளை அவங்க அதுக்கும் போட்டு விடுங்க.
அவர் அப்பா அவன் இருந்துட்டு போட்டு இங்கே பாரு, டப்பா அங்கே கிடக்குது உடஞ்சி நொறுங்கி. நேற்று வச்சுட்டு போனான்ல சாப்பாடு, டப்பா இழுத்துட்டு போயிருக்குது. யாரையுமே விட மாட்டேங்கிறா. சரியான ரவுடி ஆயிட்டா குட்டி ஜிம்மி. ஒருத்தர் சாப்பிட வரக்கூடாது. எங்க அம்மா எனக்கு மட்டும்தான், எங்க அம்மா எனக்கு மட்டும்தான். மண்ணுக்குள்ள போட்டு குட்டி ஜிம்மி நல்லா பெருசாயிட்டா, பெரிய ஜிம்மி. ஏய் அடிச்சுக்கிட்டு, ஏய் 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 ஏய்,
கொண்டு போற கொண்டு போறேன்னு கொண்டு போறாங்க.
பொறுமையா சாப்பிடணும்.
இது கொடுங்க.
யாருக்கு?
அங்கே பக்கத்தில் நிற்கிறதுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஆ.
என்ன பெரிய ஜிம்மி, குட்டி ஜிம்மி இப்படி பண்ற?
அது சாப்பிட்றது லாக்கி இல்லை அது.